உன்னோடு வாழ எனக்கு தகுதி கிடையாது. போட செய்ய.
கலாம், எப்போது எனக்கு துரோகம் செய்துவிட்டு அவனோடு இன்பமாக இருக்க நினைத்தாயோ, இனி முதற்கொண்டு இந்த நாட்டில் இருக்கவே கூடாது.
நோ குஞ்சிட்டு போனா
அடி பாவியா! ஐயோ, என்ன கேடி சொன்னாடி ஜவுடா. கட்சில உன்னை நம்பி என் மூணு பொண்டாட்டி நான் டைவர்ஸ் பண்ணிட்டு நீ நல்லா இருப்பாடி ஜவுடா. என் வாத்தியார் வாத்தியாரே போனால்
போட போட போடாத தப்பு கணக்கு கரெக்டா போட்டுக்க வாத்தியாரே.
புண்ணாக்கு போடாத தப்புங்க. ஐயோ
டாபர்.
தொடர்ந்து ஆடுற ரொம்ப பெட்டர் பண்ணி கம்னு இருக்கும். தொடர்ந்து ஆடுறது கம்னு முதல்ல கை
ஆடா சதிகாரா,
ஆ
காப்பாத்த.
ஆடா சண்டாளா, ஆடா நாசக்காரா, ஆடா மோசக்காரா.
ஆ ஆ
வாத்தா கம்னு.
ஏய் என்னடா
ஐயோ, எனக்கு கேள்வி முடியாது.
சாகும்போது கூட நிம்மதியா விட சாக விட மாட்டான் பாரு.
ஐயோ பாவியா, நீ நாசமா பொண்ணு.
ஏ சொன்னவனா எத்தனையோ பேர் கூட்டாங்க போடா நீ நானு ஒண்ணு
எனக்கு கேள்வி முடியாது.
ஏய், அங்க நாய் பத்தி விட
பத்துல இவனும் ஒண்ணு பதினொன்னு. ஐயோ அம்மா எல்லாம் அது வேற ஒண்ணும் இல்லை. எலிய அமரத்தோட ஆடுது நமக்கு தெரியாது.
ஆமா.
நம்ம எலி பிடிக்கிறோங்களே சார்.
ஆ அண்ணா.
ஐயோ ஆட சதிகாரா, ஆட சண்டாளா, ஆட நாசக்காரா,
ஆ நான் தான், நானே தான். ஆ
உன்னுடைய வார்த்தையை கேட்டு நல்லவளாகிறதுனால் நயவஞ்சகளாக மாறினேன்.
அவரு போட்டல
ஏன் எதற்காக இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று ஒரே ஒரு காரணத்தினால். அதற்கு தான் திருவள்ளுவர் ஒன்றே உரைத்திருக்கின்றார், ஒழுக்க விழுப்பத்தெல்லாம் அவ்வொழுக்கு உணர்வப்படும் என்று. ஒழுக்கத்தோடு வாழ்ந்தவர் நிதி நெறியோடு இந்த உலகத்தில் வாழலாம். ஒழுக்கத்தை மீறி ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் அப்படி தாளம் போடுவரெல்லாம் கேடுவார் கேடு விளைவிக்கும், கூடுவார் கூட்டை கலைக்கும் என்று உரைப்பார்கள். அதே போல் ஒருவரை கெடுக்க வேண்டும் என்று நினைத்தை நான் கெட்டு விட்டேன். நீங்களும் கெடுவதற்கு பல காலம் இல்லை, நெருங்கிய காலம்தான்.
ஆ நெருங்கட்டும்.
ஆனால் அம்மா, ஐயோ அம்மா, இளங்க ஏமா பாச கயிறு வச்சுட்டு கூப்பிடுறான், என் உயிர்
நான் வலிக்குதா? போய் சேரு சீக்கிரம்.
ஒண்டியா போவாதுக்கா.
போக போகுது. ஐயோ எனக்காக எத்தனை பேருங்க காத்திருக்காங்க.
ஆமா ஆமா.
ஆனா பாதியில நான் போக போறேன்னு மன வருத்தமா இல்ல?
அதான் என்னன்னு தெரியல உனக்கு. ஆனால் அமுச்சிட்டேன்.
இல்லையா? உனக்கா இருக்கா? சரி, டேய் என்ன பார்க்கணும்னா என்ன நம்பர் வேணாம்.
கோயிலாம் சொல்லிக்கிறாங்களா என்ன? கோய்
டேய் it's me Ramya குட்டின்னு போடு.
ஆ
ஆமா, என்னை பார்த்துக்கினே இரு, நான் உன்னை பார்த்துக்கினே இருக்கிறேன். ஓகேவா? ஐயோ அம்மா, ஐயோ என்னங்க என்ன சாகும் தருவாயி எனக்கு ஒரே ஒரு ஆசை.
சாகும் நேரத்தில் என்னுடைய ஆசை உனக்கு என்ன ஆசை?
எனக்கு என்ன தெரியுமா ஆசை? என்னங்க என்னை கட்டி பிடிச்சி ஒரே ஒரு முத்து கொடுங்க. வாங்க
கட்டி பிடித்து ஒரே ஒரு முத்தம்.
வா, கால தேசம் ஆகுதுப்பா.
சரி தரமா வா.
வாத்தா நீ என்ன?
ஐயோ,
ஐயோ.
யாரது? தென்னவா? பாண்டியா?
சங்கிலியே
பூங்குழலி, நான் செய்த தவறுக்கு சரியான தண்டனை எனக்கு கிடைத்து விட்டது. அனைவரும் என்னை மன்னித்து விடுங்கள் பாண்டியா.
தீதும் நன்றும் பிற செய்ய வாரா என்பது பெரியோர் வாக்கு. அவரவர்கள் செய்த பாவ புண்ணியம் அவரவரே அடைய வேண்டும் என்பது இந்த பிரபஞ்ச நீதி.
போகுதா?
அதைத்தான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். சாகும் தருவாயிலே மன்னிப்பு கேட்டு விட்டாய். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உன்னை மன்னித்து விட்டோம் அப்பா.
பாண்டியா, பூங்குழலி மீது ஆசைப்பட்டு தொட்டு தாலி மட்டும்தான் கட்டினேனே தவிர அன்று முதல் இன்று வரை இவள் மீது என் விரல் கூட பட்டதே கிடையாது. இவள் ஒரு உத்தமி, இவள் ஒரு பத்தினி, இவள் ஒரு கலங்காத காவியம், கலங்காத காவியம், கலங்காத காவியம். பாண்டியா, அது மட்டும் கிடையாது, நான் கட்டிய தாயை என் கரத்தாலே நானே அறுத்து விடுகிறேன்.
சங்கிலிதேவா, என்ன காரியம் செய்து விட்டாய் அப்பா?
நீங்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமா இருக்க வேண்டும். தென்னவா, அது மட்டும் கிடையாது, நான் இறந்த பிறகு என் இரு கண்களையும் எடுத்து பாண்டியனுக்கு பொறித்து விடு. ஏனென்றால் இவன் இரு விழிகளும் போவதற்கு நானும் ஒரு காரணமாகிவிட்டேன். நான் தான் பார்த்து ரசிக்கவில்லை. என் இரு கண்களால் பார்த்து ரசிக்கட்டும், இரு கண்களால் பார்த்து ரசிக்கட்டும், இரு கண்களால் பார்த்து. அப்பா.